அன்பர்களே, ஆலயங்களின் முன்பகுதிகளில் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கும் கொடிமரம் எதற்காக அமைக்கப்படுகிறது, அதன் தாத்பரியம் என்ன என்பது குறித்து சிந்திப்போமா? ஒரு ஆலயத்தின் கோபுரத்தை ஸ்தூலலிங்கமாக பார்த்தால் கொடிமரம் சூக்ஷ்மலிங்கமாகும். கொடிமரத்தின் அடிப்பகுதி சதுரமாக இருக்கும். இது இறைவனின் படைப்பை உணர்த்துகிறது. இது பிரம்மபாகம் என்று அழைக்கப்படுகிறது. அதன் மேல் உள்ள பகுதி எண் கோணமாக இருக்கும். இது காத்தலை குறிக்கும். இது விஷ்ணு பாகமாகும். மேலே உள்ள உருண்டு நீண்ட பகுதி ருத்ரனை குறிக்கும். அது சம்ஹாரத் தொழிலின் அறிகுறி. ஆகவே கொடிமரம் மும்மூர்த்திகளையும் முத்தொழிலையும் உணர்த்தி நிற்கிறது. கொடிமரத்தை ஒரு யோகியின் உடலில் உள்ள முதுகுத்தண்டிற்கு ஒப்பிடலாம். முதுகுத்தண்டில் 32 எலும்பு வளையங்கள் உண்டு. அதுபோல் கொடிமரமும் அமைக்கப்பட்டுள்ளது. முதுகு எலும்பில் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா எனப்படும் 6 ஆதாரங்களும் இடை, பிங்கலை, சுஷும்னா என்று 3 நாடிகளும் அமைந்துள்ளது. துவஜஸ்தம்பத்தின் கயிறு இதை உணர்த்தும். துவஜஸ்தம்பத்தின் மேல் உச்சியில் கொடி போல் விரிந்த பகுதியும் அதிலுள்ள மணிகளும் சகஸ்ராரத்தை குறிக்கும். விழா காலங்களில் விழா துவக்கத்தை குறிக்க ஆலய கொடிமரங்களில் கொடியேற்றப்படுகிறது. வேதாகம மந்திரங்களை கூறி கொடியேற்றப்படும். அது கொடிமரத்தின் வழியாக ஆன்மா சகஸ்ரார சித்தியை அடைகிறது என்பதை குறிக்கும். கொடிமரத்தின் மேல் பகுதியில் கோயிலின் பிரதான இறைவனின் வாகனத்தை அமைப்பது மரபு. மூலஸ்தானத்துக்கு செய்யப்படும் அபிஷேகம், அலங்காரம், நிவேதனம், அர்ச்சனை போன்ற அனைத்தும் கொடிமரத்துக்கும் செய்ய வேண்டும் என்பது முறையாகும். துவஜஸ்தம்பத்தின் கீழ் விழுந்து வணங்குவது என்பது ஜீவத்தன்மையாகிய அகங்காரத்தை அடியோடு விட்டுவிட்டு இறைவனிடம் சரணாகதி அடைவதை உணர்த்துகிறது. ஒரு ஆலயத்துக்கு நாம் செல்லுகிறோம் என்றால் ஆலயத்தில் கொடிமரத்தின் அருகே மட்டும்தான் கீழே படுத்து நமஸ்காரம் செய்ய வேண்டும். பெரிய ஆலயங்களில் திரும்பும் திசைகளிலெல்லாம் சிறு சிறு இறைவனின் சந்நிதிகள் இருக்கும், அல்லது தூண்களிலெல்லாம் இறைவனின் வடிவங்கள் செதுக்கப்பட்டிருக்கும். ஆலயத்தின் உள்ளே சென்று நாம் எந்த பக்கம் பார்த்து படுத்தாலும் நம் பாதங்கள் ஏதாவது ஒரு மூர்த்தியை நோக்கியே திரும்பி இருக்கும். ஆனால் கோயிலுக்கு வெளியே கொடிமரத்தின் கீழ் படுத்து வழிபட்டால் நம் பாதங்கள் எந்த மூர்த்தியும் பார்த்து இராது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆண்கள் ஆலயத்தின் முன்னால் சாஷ்டாங்கமாக படுத்து நமஸ்காரம் செய்ய வேண்டும். பெண்கள் சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்யக்கூடாது. முழங்கால் போட்டமர்ந்து தலையை தரையில் பதித்து பஞ்சாங்க நமஸ்காரம் செய்ய வேண்டும். அன்பர்களே, நாம் ஆலயத்திற்கு செல்லும் போது கொடிமரத்தையும் வணங்கி இறை அருள் பெறுவோம். தொடர்வோம். ungal hireesh.